மக்களுக்கு நல்லது செய்ய நல்ல மனசு மட்டும் போதாது, பணம், பவர் இதெல்லாம் வேணும் அப்படின்னு ரீசெண்டா கரூர்ல நடந்த இன்சிடென்ட்டை வச்சு நடிகர் பார்த்திபன் அவர்கிட்ட கேட்டிருந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. சென்னையில நடந்த அபிராம் வர்மா சனா அவர்கள் நடிக்கக்கூடிய மௌனம் பட பூஜையில சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்ட பார்த்திபன் அவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்கப்பட்டது. அவரு பேசும்போது என்ன சொன்னாருன்னா, நான் இட்லி கடை படத்துல கௌரவ வேடத்துல நடிச்சேன். ஏன் கௌரவ வேடம் அப்படின்னு பல பேருமே கேக்குறாங்க. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல இருந்து எனக்கும் தனுஷுக்கும் சண்டை இருந்தது. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அவர் நடிக்க இருந்த கேரக்டர்ல தான் நான் நடிச்சேன். அடுத்து ஆடுகளம் படத்துல கூட நான் தான் நடிக்க வேண்டியது. சூதாடி படத்துல நானும் அவரும் சேர்ந்து நடிச்சோம். ஆனா படப்பிடிப்பு இன்னுமே தொடரல. அந்த பாசத்துலதான் இட்லி கடை படத்துல நடிச்சேன். அந்த கேரக்டருக்கு நல்ல வரவேற்பு. அடுத்து என் மகன் இயக்கக்கூடிய படத்துல நடிக்க போறேன். அவரு நெல்சன், லோகேஷ் கனகராஜ் அவங்கள மாதிரியான ஒரு பெரிய படம் பண்ண போறாரு. இப்போது பெரிய படங்கள்ல கூட எனக்கு சின்ன சின்ன ரோல் தான் கொடுக்குறாங்க. என் பையன் படத்துலயும் நான் ஒரு சின்ன ரோல் தான் நடிக்க போறேன். அதுக்கான தயாரிப்பாளரை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ரீசெண்டா கரூர்ல நடந்த சம்பவத்தை வச்சு அவர்கிட்ட கேட்டிருந்த கேள்விக்கு அவர் என்ன ஆன்சர் பண்ணிருக்காருன்னா, சினிமாவில இருக்கிறவங்களுக்கு சமூக பொறுப்பு தேவை, மக்கள் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நான் கூட பார்த்திபன் மனிதநேய மன்றம் அப்படிங்கறத தொடங்கினேன். சோத்து கட்சி தொடங்கி மக்களுக்கு நல்லது செய்ய நினைச்சேன். ஆனா அரசியல் களம் அப்படிங்கிறது வேற. நல்லது செய்ய நினைச்சா மனசு மட்டும் இருந்தா போதாது, பணம், பவர் இதெல்லாம் வேணும். இப்போது விஜய் வராரு, அது ஒரு நல்ல விஷயம்தான். பவர் வரணும். கரூர் சம்பவத்துல பல கருத்துக்கள் அந்த விவகாரத்தால அவரை கைது செய்யணுமான்னு கேக்குறாங்க. அதுக்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, நீதிபதி இருக்காங்க. இப்படி பேசுறது அத்துமீறல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அரசியலுக்கு வரல, நான் தான் சிஎம் அப்படிங்கிற படம் எடுக்க போறேன்னு மட்டும் சொல்லியிருக்காரு.